நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது உங்களுடைய கடகராசிக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு வந்து பார்த்தீங்கன்னாக்க வருகின்ற அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கே வந்து பயணம் பண்ணி உச்ச பலமடைகிறார். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருச்சந்திர யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அற்புதமாக ஏற்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தர இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி பார்க்கையில் கடகராசினாலே காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி. உங்கள் ராசியில தான் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானின் ஆதிக்கம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கலை இலக்கிய ஆர்வம் கொண்டவர்கள் நீங்கள். அது இல்லாமல் எதை எடுத்தாலும் ஒரு நிதானமாக பொறுமையாக கையாளக்கூடிய திறன் உடையவர்கள், அன்பு செலுத்தக்கூடியவர்கள், அமைதியை அதிகப்படியாக விரும்பக்கூடியவர்கள், எந்த விஷயத்தை செஞ்சாலும் யோசித்து திறம்பட செயலாற்றக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் தான் நீங்கள். அந்த வகையில் உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்பட்டிருக்கு. உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிளிங். இப்போ ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வேறு இருந்துக்கிட்டு உங்களுக்கு குடும்பத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுது. வருமானம் வர்றதுல ஒரு தடை தாமதம் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவி வாக்குவாதம், ரிலேஷன்ஷிப் சரியில்லாமல் ஒரு சிக்கல்கள் உருவாகிக்கிட்டு இருக்குது. மூன்றாவதாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரவம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கான வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது, அதாவது ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. பல்வேறு விதமான நெருக்கடியில் ஓடிக்கிட்டு இருக்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து அமைகிறார். கடகராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன மாதிரி தசாபுத்தியில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்ததுமே உச்ச பலம் பெறார். நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறது உலகுக்கு தெரியும். உங்களோட புகழ், கௌரவம், அந்தஸ்து, உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாயிருக்குது. மனதில் உள்ள ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம், இந்த வக்ரவ பயிற்சி, இந்த அதிசார பயிற்சி, உச்சபல குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்கல் கொடுக்கல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதெல்லாம் நீண்ட நாள் கனவு இல்லையா? ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடத்த வாங்கணும், ஒரு ஃப்ளாட்டை வாங்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கனவு. இந்த கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. என்ன உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆசைகள் நிறைவேறாத ஆசைகளை மனசில் நீண்ட நாள் உலட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலமாக இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகிருக்கு கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசியை பொறுத்த வகையில் மிகப்பெரிய யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த குருச்சந்திர யோகம்தான். இன்னொரு விஷயம் பாருங்கள், உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கடந்த காலத்தில் இருந்த குரு பகவான் சுப விரய செலவுகளை தான் கொடுத்தார். ஒரு அசட்டை உருவாக்குறதுக்கு, சொத்தை உருவாக்குறக்கூடிய அமைப்புகளை தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தார். இப்போ அதே அமைப்புகளில் கூடுதல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், வேலை தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறார். உறுதியாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் அமையக்கூடிய அமைப்பு, அதே போல் உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ அப்படி பார்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். உங்களுடைய பிறப்பின் ஜாதகம், தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குது, தசாபுத்தியில் நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது குரு திசை, குரு புத்தி எதுவும் நடக்குதா, இல்லை குரு எதுவும் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமும் பெற்றிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அடுத்த கட்ட முயற்சி எடுங்க. உங்களுக்கு வேலை, தொழில், வருமானம், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்குது. திருமண வாய்ப்பு கைகூடுது. அதே போல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் எப்படி திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க குடும்பத்தில் சொல்லி திருமணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. கூடுதல் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றி ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது, வேலை, தொழில், வருமானம் மற்றும் கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் ஆமாம் அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் ஓவராலாக நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.